கூட்டு கூட்டு நல்லா கூட்டு. ஏய், முஞ்சி நீ முஞ்சி கூட்டுடா. பசங்க எல்லாத்தையும் வர சொன்னோம், எவனுமே வரல. பொங்கல் வேற வரப்போகுதுடா, வீடியோ வேற எடுக்கணும்டா, கொஞ்சம் இடத்த நீட்டா வச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எவனுமே வரல.
வலிச்சுடு தம்பி.
கடைசியில பாருங்க நம்மளை வழி கொடுத்தாங்க குப்பையை. அனைவருக்கும் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், சக்கரை பொங்கல், நெய் பொங்கல், தலைப்பொங்கல். தலைப்பொங்கல் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நாம் வந்து என்ன பண்ண போறோம்னா, பொங்கலை முன்னிட்டு
பொங்கல் வைக்க போறோம். என்னடா பாக்குறீங்க, சொல்லுங்கடா.
Welcome to Kolaru Nanbargal. அடுத்து என்ன பண்ணணும்டா? தண்ணி ஊத்தணுமா?
பொங்கல் வைக்கிற அவருதான்.
அரிசியே கழுவுலடா.
அவர் சொன்னா மட்டும் தான் பண்ணணும்.
ஓகே,
நிமிஷம்டா. வெறும் தண்ணி தான் ஊத்தணும். இப்ப அரிசி தண்ணி, வெறும் தண்ணி தான் ஊத்தணும்.
அரிசி கழுவுங்களா, அப்புறம் வச்சுக்கலாம்.
ஊறணுமா? அரிசியில வந்து அழுக்கே இல்லை.
ரேஷன் கடை அரிசி எப்படி?
ரேஷன் கடையில இல்ல, கடை, வீட்டு அரிசி, பச்சரிசி. ஏன்டா நீ ரேஷன் அரிசி போட்டு வந்தாரு?
பெரிய அரிசி போட்டா நல்லா இருக்கும்.
கோழியே நீங்க ரேஷன் அரிசி மனுஷன்
கோலம் போட சொன்னா ஏதோ போட்டு
புகை வருதுடா பானையில.
நீ எதுக்கு ஊதிட்டே இருக்கிற?
சரிடா.
உன்னையும் துண் பண்ணாம
அணைஞ்சிருச்சா?
ஏன்டா எல்லாம் தெரியுறீங்க? ஏய், அது கலப்பு ஊத்துடே.
ஆறு
அருண் ஒரு தண்ணி ஊத்து. பானை டப்புன்னு வெடிக்கும். ஏய், டக்குனு ஊத்து, டேய்.
சீக்கிரம்டா வாடா. பானை வெடிச்சிருந்தா.
பானைக்கு அது யாரு இது போட்டது?
எல்லாம் டிசைனர்
டிசைனரா தான் இருக்கு.
ஏய், கழுவு இல்லடா.
தண்ணி ஊத்துடா.
டேய்,
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
பொங்கலே வராது. பொங்கல் முதல்ல நம்ம பொங்கல்.
பாலா இருந்தா பொங்கு, பச்சை தண்ணி எப்படி பொங்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் வைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அரிசி எல்லாம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் பொங்கல் வருவாங்க.
யாரு?
தலைவர். பொங்கல் எப்படி வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் பச்சை அரிசி போட்டுருவாங்க.
ஃபர்ஸ்ட் சாப்பாடு இது பண்ணிக்கோணும். சாப்பாடு கொல கொலன்னு பண்ணிட்டு கரும்பு சக்கரெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊத்தி பொங்கல்.
சாப்பாடு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
குக்கர் கொண்டாந்து குக்கர்ல போட்டுக்கலாமா?
சூர்யா வீட்டுல எடுத்துக்கலாம். பக்கத்துல
எங்க வீட்டுல எங்க வீடே கிடையாது.
நியூ இயருக்கு ஒரு கரண்டி கொண்டு வரல.
இவர் கொண்டு வந்து பாரு சோடு கரண்டி கைக்கே பத்த மாட்டேங்குது.
வச்சுட்டு ஒரு கரண்டி கூட இல்ல.
நேற்று வர சொன்னா நான் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு, வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படிங்கிறாரு. இவர் கேட்டா 2 மணிக்கு வர்றேங்கிறாரு.
அவர்ல 10 மணிக்கு போயிட்டு இருந்தாரு.
இந்த உலகத்துல பெண்களுக்கு தான் வந்து என்ன சொல்றது,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சேன், ஆண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை. கொஞ்சம் பார்த்து இருந்தீங்க.
ஏன்னா குடிக்கிற புடி உடும் புடி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நாம பிளம் கேக்கே வந்து பொங்கல் மாதிரி செஞ்சோம். இப்போ பொங்கலே வைக்க போறோம். யோசிச்சு வந்துட்டான், நல்லா யோசிச்சு வந்துட்டான்.
கமெண்ட்ல எல்லாம் கேட்டீங்க ஏன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குன்னு.
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க.
யாரு கேட்டாங்க?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இதுக்கு போய் அங்க போய் யோசிச்சு வந்துருக்கிறேன். சொல்லுங்கடா. பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல். காத்தடிக்குது. மரத்துல சூர்யா வேட்டி விரிச்சு சட்டை கொடு. வேட்டி விரிச்சு இல்லப்பா, காத்தடிக்குது.
கை பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க, கை மட்டும்தான் பிறக்குது.
பொங்கலோ பொங்கல். பொங்கல் பொங்கல் போடுறா.
அண்ணனுக்கு கொடுத்தாங்க.
ஓகே பாத்து போ. Happy Pongal.
எங்களுக்கு சொல்ல மாட்டியா நீ?
Happy Pongal. Okay.
A few moments later.
Surya, Srivel, Praveen team ஒரு டீம்.
ஓகே.
வெங்கடேஷ், அருண், நானு. நீங்க வந்து
என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே போதும். Ready 1
ready ready.
ஏய் கம் ஆன் கம் ஆன். ஏய் வினோத் இங்க பாரு. Venkatesh come on. Come on come on. Come on come on.
எடுத்துரு எடுத்துரு சீக்கிரம். ஓடி ஓடி ஓடி.
ஏய் சூர்யா பின்னாடி யாரோ கூப்பிடுறாங்க. சூர்யா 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 பின்னாடி யாரோ கூப்பிடுறாங்க. சூர்யா யாரோ கூப்பிடுறாங்க. ஏய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
போகக்கூடாது.
ஓடியா ரெண்டாவது கொண்டு வந்துட்டான்டா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். மூணாவது ரவுண்டா. சீட்டிங் பண்றேன். ஏய் சீட்டிங் பண்றேன்.
ஏய் கண்ணு நீர் வந்துட்டாலே.
ஏய் தமிழ்
ஏயா பூ பூக்குன்னு அவன்கிட்ட.
சரி ஓகேயா? இங்க ஏய் இங்க வாங்க.
முடி போதும் நீங்க.
அதான் இந்த ரவுண்ட் யாரு வின்னர்னு பார்க்கலாம்.
நாங்க தான் winner.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் கொட்டி கீழே போட்டு நீ.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் அவரை காமிங்க மூஞ்ச. அருங்க காமிங்க. வின்னர் யாருன்னு சொல்லிருங்க.
இவ வாயில வாங்க சொன்னா கையில வாங்கிக்கிற.
வின்னர் யாரு?
அவனுக்கு பாருங்க, அவனுக்கு பாருங்க.
வின்னர் வந்து அருண், மனோஜ், வெங்கடேஷ்.
அடுத்த ரவுண்ட்
இருங்க. ரெடியா? 1 2 3 ஜூட்.
கொஞ்சம் கூட இல்ல.
ஐயோ.
மூணு ரவுண்ட் முடிஞ்சது.
இங்க வாங்க, வாங்க.
ஒண்ணுமோ
வினோத் போட்டது, நான் போட்டது, நாங்க தான் வின்னர்.
நொட்ட வின்னர் கையில எடுத்து போட்டுருக்காங்க.
இப்ப வின்னருக்கு வின்னருக்கு மேட்ச் வைக்கணும்ல, அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்
ஓகே. சரி ஓகே, நீங்க வின்னர் வின்னர் வாங்கப்பா.
Final match.
Final.
கையில எடுக்கிறது, வாயில தட்டி விடுறது இதெல்லாம்
டேய், நீ சீட் பண்ணி பக்கத்துல
சாரி.
பண்ணக்கூடாது.
உன்னை கல்லுல தாடி போனேன்.
1 2 3. சிரிக்காதடா. ஐயோ வாங்கடா வாங்கடா, இந்த ரோடு வெறும் அட்டை மட்டும் கொண்டு போயிட்டு அது வரைக்கும். அது வரைக்கும் ஏய், வெறும் அட்டை மட்டும் அது வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஏய், அட்டை இருக்குடா. வெறும் அட்டை. ஏய்,
ஐயோ, கண்ணுல போயிருக்கா பாலு.
டேய், எங்கடா மாடு கல்லு தெரியும்ன்ற மாதிரி முட்டிட்டு இருக்க.
பாரு, அமுத்தி பிடிச்சிட்டேன். வா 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 வா.
ஐயோ
பாருங்க பாய்ஸ்.
வாடா.
கொண்டாயா?
கொண்டாயா? கையில வாங்குற சீட் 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 சீட்.
Okay okay.
நாங்க தான் வின்னர்.
நான் வின்னர் நாங்க.
போடுறா, நீ போடுறா. நீங்க மூஞ்சி
திருடுறா ஃப்ரெண்ட்ஸ், திருடுறா ஃப்ரெண்ட்ஸ் இதுல இருந்து. சரி வா, வின்னர் பாத்துக்கலாம்.
யார்
நம்ம தான் வின்னர். இது நம்மளது.
அவங்க வின்னர்டா.
எதுக்கு?
என்ன மயிர் வின்னர்?
அவங்க தான் வின்னர். வின்னர் அவங்க தான். ஏய் மூஞ்சி எடு.
நம்ம தான் வின்னர்.
அவ்வளவு கேவலமாடா இருக்குது.
நாங்க தான்டா வின்னர்.
அப்ப நான் தானே வின்னர்.
நீங்க தான் வின்னர்.
சம்பாதிச்சு சொல்றோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.